கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த காலவேளையிலே தேவனுடைய வார்த்தைகளை கேட்பது நம்முடைய உள்ளத்துக்கு எத்தனை ஒரு ஆசீர்வாதமும் எத்தனை ஒரு மகிமையுமாக இருக்கிறது. ஒரு மனிதன் தன் ஆத்மாவிலே பலப்பட வேண்டுமானால் தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்யும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிக்க அவர் ஆயத்தப்படுகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த கால வேளையில் நாம் சிந்திக்கிற ஒரு வார்த்தையை நாம் சிந்திப்போமானால், யோபின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான், சுத்தமான கைகளை உள்ளவன் மென்மேலும் பலத்து போவான். நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிக்கிறவனாக இருக்கிறான். யார் நீதிமான்? இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்டவன், விசுவாசத்திலே தன் வாழ்க்கை நடத்துகிறவன் நீதிமான். அவன் என்னவென்றால் அவன் உறுதியாய் தன் வழியை தன் பாதையை பிடித்து கொள்ளுவான். ஏனென்றால் அவனுக்கு நம்பிக்கை கர்த்தர் மாத்திரமே. அவன் வழிகளில் தாறுமாறு இருப்பதில்லை. காரணம், அவனுக்கு வழிகாட்டுகிறவர் கர்த்தர். என கண்பான தெய்வ பிள்ளையே, தேவன் ஒருவரே நம்மை வழிநடத்துகிறார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அவர்கள் வழிகளிலே போகிறவன் தாறுமாறு அடைவதில்லை. தேவனுடைய பிள்ளையை அவன் தீங்கை விட்டு விலகுவான். தேவன் நடத்துகிற ஒரு பாதையிலே போகிற நீதிமான் இன்னொரு காரியத்திலே தீங்கு செய்வதற்கு அவன் விரும்புவதில்லை. என கண்பான தெய்வ பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில் நீதிமானின் செய்கையை குறித்து திட நம்பிக்கையாயிருப்பான். நீதிமான் யார் என்றால் தன் செய்கிறதை குறித்து அவன் திட நம்பிக்கையாயிருப்பான் என்று சொல்லி வாசிக்கிறோம். என கண்பான தெய்வ பிள்ளையே, நீ கர்த்தருடைய நீதிமானாய் இருந்தால் உன் வழிகளை அவர் ஆசீர்வதித்து உன் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து உன்னை கனப்படுத்துவார். ஆகவே தான் இன்றைக்கு கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்தும்படியாக நாம் அவரை உறுதியாய் பற்றி பிடிக்க வேண்டும், நீதிமானாக இருக்க வேண்டும். நாம் உறுதியாக இருந்தோமானால் நம்முடைய பாதைகளை கர்த்தர் சரிப்படுத்துவார். நம்முடைய பாதைகளை எப்படி சரிப்படுத்துவார்? சங்கீதம் இருபத்தி மூன்றிலே வாசிக்கும் பொழுது, அவருடைய நாமத்தின் நிமித்தம் நம்மை அவர் வழிகளிலே நம்மை நீதியின் பாதையிலே நடத்துகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையை, நீ தேவனுடைய இரத்தத்தால் மீட்கப்பட்ட நீதிமானாய் இருக்கிறபடினாலே உன் வழிகள் தாறுமாறாய் போவதில்லை. இரண்டாவது, உன் வழிகள் ஒரு நீதியின் பாதையாக இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இந்த நாட்களில் நம்முடைய வழிகள் இன்றைக்கு தாறுமாறாக இருக்கிறது என்றால் இன்னும் நீ தேவனை அறியவில்லை என்ற அர்த்தம். நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான் என்று யோபு சொல்லுகிறதைப் போல நம்முடைய வழிகளை நாம் உறுதியாய் பற்றி பிடிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நீதியின் பாதையிலே நடக்கும் பொழுது நம்முடைய வழிகளை கர்த்தர் அவர் நீதியாய் நன்மையாய் நடத்துகிற தேவனாக இருக்கிறவர். இரண்டாவது, சுத்தமான கைகளை குறித்து நாம் வாசிக்கிறோம். நம்முடைய கைகள் மென்மேலும் பலத்திருக்க வேண்டுமானால் நம்முடைய கைகளின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்க வேண்டும். ஒரு நீதியுள்ள கைகளாக இருக்க வேண்டும். நம்முடைய கைகளை கர்த்தர் பலப்படுத்த, அப்படியானால் கைகள் எப்பொழுதும் ஜெபத்துக்கு அடையாளமாக இருக்கிறபடியினாலே நம்முடைய வாழ்க்கை ஜெயமாக மாற வேண்டுமானால் ஜெபத்தில் நாம் உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, கர்த்தர் சொல்கிறார், என் வழிகள் உனக்கு முன்னாக இருக்கிறபடினாலே நீ பாக்கியம் நன்மையும் அடைவாய். நாம் நீதிமானாக கர்த்தர் நம்மை மாற்றி நம்மை தெரிந்து கொண்டார் என்று சொன்னார். நாம் தேவனுக்கு முன்பாக இருந்து கர்த்தரை ஆராதிக்க கற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய வழிகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். உனக்கு சம்பத்தும் மாத்திரம் உலகத்திலே இருக்கிற எல்லா ஐஸ்வர்யத்தை காட்டிலும் கர்த்தர் கொடுக்கிற மகிமை உனக்குள் இருக்கும். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, என்றைக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் நம்முடைய வழிகளை நாம் உறுதியாய் பிடிக்க நாம் கர்த்தருக்குள் நீதிமானாய் இருக்க வேண்டும். தேவனுடைய இரத்தத்தால் மீட்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய நாமத்தை உறுதியாய் பற்றி பிடிக்கக்கூடிய அனுபவம் விசுவாசத்திலே கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். ஆகவே இந்த கால வேளையில நம்முடைய வழிகளை நாம் சரிபடுத்தி கொள்ள நாம் நீதிமானாக மாற வேண்டும். நாம் நீதிமானாக மாறினால் நம்முடைய வழிகள் உறுதியாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இன்றைக்கு நம்முடைய நிலைமை என்ன? நாம் தேவனை அறிந்து நாம் தேவனுக்குள் இருக்கும் பொழுது நம்முடைய வழிகளோ நம்முடைய காரியமோ தாறுமாறாய் போவதில்லை என்றால் உண்மையில் அன்பு வைத்த ஆண்டவர் அவருடைய இரத்தத்தினாலே உன்னை நீதிமானாய் மாற்றியிருக்கிறார். அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு நாம் இந்த நாளை தொடங்குவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்புமுள்ள நல்ல ஆண்டவரே, நீர் எங்களை நீதிமானாய் மாற்றினதுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவை, உம்மை விட்டு வெகு தூரம் போயிருந்த எங்களை நீ தேடி வந்து அழைத்து கர்த்தாவை எங்களுக்கு உம்முடைய நாமத்தை சூட்டினதுக்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கு நாங்கள் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம் ஐயா. அந்த நீதிமானின் வழிகள் உறுதியாயிருக்கும் என்று உம்முடைய வசனம் சொல்லுகிறது போல எங்கள் வழிகளை உறுதிப்படுத்தி எங்களை கர்த்தாவை எங்கள் கைகளின் பிரயாசத்தை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நம்மோடு கூட இருப்பாராக. ஆமென்.